உங்கள் அன்பு உண்மையானதாக இருக்க வேண்டும். தீயவற்றை வெறுத்து ஒதுக்குங்கள், நல்லவற்றை செய்யுங்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தின் நான்காவது ஞாயிறான இன்று நம் தாய் திருச்சபையானது அன்பு என்ற ஒளியினை நம்மில் ஏற்றி அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும், கடவுளின் சித்தமான இயேசுவின் வருகையை ஒருவர் மற்றவரிடம் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் நம்பிக்கையோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் இன்றைய வாசகங்கள் வழியாக நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, அன்பு என்ற ஒளியானது பகிரப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் அன்பு என்ற ஒளியானது பகிரப்படும் பொழுதுதான் மகிழ்ச்சி என்ற விதை முளைக்கும். அன்பு என்ற ஒளியானது பகிரப்படும் பொழுதுதான் அமைதி என்ற திராட்சை கொடி படரும். அன்பு என்ற ஒளியானது பகிரப்படும் பொழுதுதான் நம்பிக்கை என்ற கனி சுவைக்கும். ஆகவே எல்லாவற்றிற்கும் ஆணிவேராகவும் அடித்தளமாகவும் இருக்கும் கடவுளின் அன்பின் வெளிப்பாடான பாலகன் இயேசுவை ஒருவர் மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ள நம் இதயம் என்ற ஆலயத்தை தூய்மைப்படுத்துவோம். கடவுளின் ஆசீரை பெற்றுக்கொள்வோம். அன்பு இல்லையெனில் ஒன்றுமில்லை. ஆமென்.